குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி, இன்றைய கிழமை வியாழக்கிழமை, மாசி மாதம் எட்டாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி மூணு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை எட்டு புள்ளி ஜீரோ மூணு மணி வரை சப்தமி திதி, அதற்கு பின்பாக அஷ்டமி திதி உள்ளது. இன்றைய நட்சத்திரம் காலை பதினொன்று நாற்பத்தாறு மணி வரை விசாகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக அனுஷம் நட்சத்திரம் உள்ளது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் காலை ஒன்று நாற்பத்தாறு பதினொன்று நாற்பத்தாறு மணி வரை ரேவதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக அஸ்வினி நட்சத்திரம் உள்ளது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சூரியன், புதன், சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா காலை நேரம் வரைக்கும் பண வரவுகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள், இந்த மாதிரியான நபர்கள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சு வார்த்தைகள்ல மிகுந்த நிதானங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அணி அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டியது இன்றைய தினத்தில் அவசியமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகைகள்ல செலவுகள் அதிகரிக்கலாம். காலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது மூத்த சகோதரர் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல கவன நிலைகள் அவசியம். எதிர்பார்த்த ஆதரவுகளை பெறுவதற்கு ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வேலைகள்ல சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள்ல இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்த அளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். காலை நேரத்துலன்னு பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், அதே மாதிரி வங்கி சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இணக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. புதிதாக பிசினஸ் அமைக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. காலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. சுயமாக தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அதை வந்து பார்ட்னர்ஷிப் பிசினஸாக மாற்றி அமைக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை, வியாபார முறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்து மனைவி கிட்டையோ நண்பர்கள் கிட்டையோ பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை சம்பந்தமான முயற்சிகளுக்கு வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகளும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க இன்றைய தினத்துல உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கெல்லாம் ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனங்கள் செலுத்துவீங்க. புதிதான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. காலை நேரங்கள்ல பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு வரவும் செலவும் சமமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினம் இருக்கின்றது. பிரிந்து சென்ற நபர்கள் இருக்கிறாங்க ஏதாவது ஒரு பிரச்சனையினால அப்படின்னா அவங்க வழியில வழக்கு தொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பாதம் சார்ந்த பகுதிகள், அதே மாதிரி கண் சம்பந்தமான பிரச்சனைகள், இதனால ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி காலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தந்தை சம்பந்தமான உறவு முறைகள், தந்தை வழியில அந்த உறவு முறைகள் வழியில ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். கருத்து மோதல் விஷயங்கள், செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கின்றது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் எடுக்கிறீங்க, அதாவது வந்து பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்து, வா வெளிநாட்டு சொத்து, இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபடுறீங்கன்னா அதுலயும் நிதானங்கள் அவசியம். ஒரு சிலருக்கு இந்த சொத்து சார்ந்த விஷயங்கள்ல வழக்குகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்களோ பிரச்சனைகளோ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பதவிகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்துவீர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல லாபங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் உலகளந்த பெருமாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல காலை நேரங்கள்ல லாபகரமான விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களால லாபங்கள், ஆதாயங்கள் இதெல்லாம் அதிகமானதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கலைத்துறையில இருக்கிறீங்க, அரசியல் துறையில இருக்கிறீங்கனாலும் உங்களுக்கும் நற்பெயரும் புகழும் விளங்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. காலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானங்கள் அவசியம். ஒரு சிலருக்கு பிள்ளைகள், மூத்த பிள்ளைகள் வழியில இல்லைன்னா உறவு முறைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இவங்க வழியில ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த விஷயத்துல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உறவு முறைகளான கருத்து மோதல் விஷயங்கள் வரலாம். இதிலெல்லாம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்த வேண்டியதும் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பல்வேறு வரவுகள் காலை நேரத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் வழியில பலருக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். சின்ன சின்ன கவன நிலைகளோடு கையாள வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். காலை நேரங்கள்லன்னு பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்து அம்மா கிட்ட, உறவு முறைகள் கிட்ட, அண்டை அயலார்கள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் முறைகள்ல நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலர் வந்து ஒரு தொழிற்சாலையினுடைய உரிமையாளர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நிர்வாகத்துல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு தலைமை பொறுப்புகளை ஏற்கக்கூடிய சூழல்கள், கௌரவம் மிகுந்த பதவிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. காலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இருக்கும். இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளைகள் இந்த மாதிரியான நபர்கள் வழியில ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள், பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் இதையெல்லாம் குறித்து அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான விஷயங்கள் வழியில சொத்துகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடுறீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்களை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். காலை நேரங்கள்லன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தமான தகவல் தொடர்புகள், முயற்சிகள் இதெல்லாமே இன்றைய தினத்துல நல்லபடியா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பதவிகள், பணிகள் சார்ந்த விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது தலைமை பதவிகள்ல அமருவதற்கான உத்தரவுகள் வரும். கௌரவ பதவிகளை ஏற்கக்கூடிய சூழல்கள், உத்தரவுகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. சமய ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இறை ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் காட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. காலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது இளைய சகோதரர், மாமனார் இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில சின்ன சின்ன செலவினங்களோ கருத்து மோதல் விஷயங்களோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வங்கள் மிகுந்த நபர்களாக இன்றைய தினத்துல இருப்பீங்க. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள்ல வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்களும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. பணிகளில் அமருவதற்கான உத்தரவுகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய தினமாக உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க அடுத்தவங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். அதுல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல காலை நேரங்கள்லன்னு பார்க்கும் பொழுது எதிர்பாராத வகைகள்ல ஒரு சிலருக்கு பணவரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயம், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு லாபங்கள், பணவரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தரகர் மூலமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. எதிர்பாராத வகைகள்ல ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. காலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியில இன்றைய தினத்தில் பண வரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இந்த மாதிரி உறவுகள் ரீதியிலான சந்திப்புகள் எல்லாம் நகழ் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திலிருந்துன்னு பார்க்கும் பொழுது சற்று முன்கோபங்கள் அதிகரிக்கலாம். தேவையில்லாத கோபமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் வழியில இன்றைய தினத்துல லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சற்று முன்கோபங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. மனைவி வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் வழியிலிருந்து இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், இதன் ரீதியில எல்லாம் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. காலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல அம்மா வழியிலிருந்து ஒரு சிலருக்கு ஆதரவுகள் கிடைக்கும். உறவு முறைகள், அண்டை அயலார்கள் வழியிலிருந்து ஆதரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சின்ன சின்ன முன்கோபங்கள் ஒரு சிலருக்கு வரலாம். அதை மட்டும் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த ஈடுபாடுகள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகள் நிறைந்த நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல கவனங்கள், நிதானங்கள் இதெல்லாம் அவசியமானதாக உள்ளது. சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதுல இருக்கலாம். கவனங்கள் முக்கியமானதாக உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் இதன் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல இன்றைய தினத்துல இரண்டு மடங்கு லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. காலை நேரத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டிய சூழல்கள் வரலாம். அதன் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. கண் சம்பந்தமான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். பாதம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வாங்கிய கடன் இருக்கு அப்படின்னா அதை அடைக்கக்கூடிய முயற்சிகள் ரீதியிலான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். காலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் உறவுகள், அதே மாதிரி பார்க்கும் பொழுது வேலையாட்கள், இந்த மாதிரியான நபர்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. புதிதான முயற்சிகள், இடமாற்றம், பயண சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியில இன்றைய தினத்துல செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள் வழியில, நல்ல விஷயங்கள் வழியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். இதன் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியம். அதுல ஏதாவது எதிர்பாராத வகைகள்ல தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தமான முயற்சிகள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல விருப்பப்பட்ட விஷயங்கள்ல மனம் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. காலை நேரத்துலன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில எதிர்பார்த்த ஆதரவுகளும் லாபங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுக்கான புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கலைத்துறையில இருக்கிறீங்க, அரசியல் துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள் வழியில உங்களுக்கு நற்பெயர்களும் லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. காலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பண வரவுகள் லாபமான விஷயங்கள்ல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. லாபகரமான வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. குடும்ப நபர்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க இந்த மாதிரியான நபர்கள் வழியில எதிர்பார்த்த ஆதரவுகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது அதெல்லாமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க உங்களுடைய மூத்த சகோதரருக்கு அதிக ஆதரவுகள் தர வேண்டிய சூழல்கள் வரலாம். அதுல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகளையும் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள், பணி சார்ந்த விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். காலை நேரங்கள்லன்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை வியாபார சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுடைய அம்மா வழியிலிருந்து ஏதாவது உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
வாகனங்கள் சம்பந்தமான பணிகள் ரீதியிலான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். விவசாயத்துறை சார்ந்த பணிகள்ல இன்றைய தினத்துல நல்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கட்டிடம் சம்பந்தமான பணிகள்லையும் இன்றைய தினத்துல மிகுந்த ஈடுபாடுகளோடு கலந்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான வேலைகள், தோட்ட வேலைகள் சம்பந்தமான வேலைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மதிய நேரத்துல இருந்துன்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை பணி சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த ஈடுபாடுகள் கொண்ட நபர்களாக இருப்பீங்க. கடின உழைப்பாளியாக செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. கற்கள் சம்பந்தமான தொழில், பழைய பொருள் சம்பந்தமான தொழில், இந்த மாதிரியான தொழில் முறைகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். இன்றைய தினத்துல பலவித நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. சதய நட்சத்திரம் இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா புதிதான முயற்சிகள்ல சின்ன சின்ன கவன நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. ஏதாவது தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகள் நிறைந்த தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பெரிய பதவிகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு நல்ல முன்னேற்றமும் வெற்றிகளும் அமையக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல இளைய சகோதரர் வழியிலிருந்து, மாமனார் வழியிலிருந்து இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. காலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வரலாம். இவங்க வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பயண சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். புனித பயணம் சம்பந்தமான முயற்சிகள் இருக்கலாம். வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதுலயும் இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவுல தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். கவனத்தோடு செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், அதே மாதிரி நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில எல்லாம் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஹனுமன் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.